நிறைய பேர் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு புது விஷயம் ten years challenge, பத்து வருட சேலஞ்ச் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து நோக்கியா ஃபோனில் இருந்து இப்போ இருக்கிற ஃபோன் எப்படி வந்திருக்கு, நம்ம ஒரு காலத்தில் வந்து கேமராவே இல்லாத ஃபோன் யூஸ் பண்ணோம், இப்போ வந்து dual camera mobile phone use பண்ணுறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவர்களுடைய புகைப்படத்தை வந்து கொடுத்து நான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் நான் இப்படி இருந்தேன், இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இப்படி இருக்கேன், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் பெட்ரோல் விலை எவ்வளவு இருந்தது, இப்போ எப்போ எவ எவ்வளவு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கம்பேரிசன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் வந்து எப்படி அந்த நிலைமை மாறி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
கற்பது ஐஏஎஸ் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த ten years challenge டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது, அதன் பிறகு நிர்வாகம் எப்படி மாறி இருக்குது, டிஎன்பிஎஸ்சி அலுவலகம் அதனுடைய சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது கேள்வித்தாள். ஸோ இப்போ கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே உங்களுக்கு நான் இங்கே வந்து இரண்டாயிரத்தி பத்தாம் வருடத்திற்கான கொஸ்டின் பேப்பர் நான் உங்களுக்கு வந்து இங்கே டிஸ்பிளே பிடிஎஃப் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் முந்நூறு மதிப்பெண்கள், ஓகேங்களா, மூன்று மணி மணி நேரம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு கேள்விகள் உங்களுக்கு வினாக்கள் இருக்கும். நீங்கள் விடைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஷேட் பண்ணணும். ஸோ இது இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம். ஸோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பையும் வந்து நீங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயும் சரி இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி அதே நிலைமை தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய நிலைமை இருந்திருக்கு. ஆனால் ஆனால் ஒரு சில விஷயம் மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பதினைந்து நிமிடம் முன்னதாகவே விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் புக்லெட் நம்பர் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பரே வந்து இந்த சீல் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதற்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டியர் பண்ணுங்க, கீழே கிளிங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒட்டி இருக்கிறத வந்து நீங்கள் கிழிக்கணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் கிழிச்சி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பத்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கிழிக்கிற பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னிரெண்டுக்கு அப்புறம் இருந்து பன்னிரெண்டுலேருந்து தான் இந்த விஷயம் மாறி இருக்கும். பன்னிரெண்டுலேருந்து இந்த டியர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த ஸ்ட்ரிப் ஒட்டியிருப்பாங்க. பச்சை கலரில், ப்ளூ கலரில், ரெட் கலரில் ஸ்ட்ரிப் ஒட்டிக்கிட்டு அதை கிழிக்கிற மாதிரி கலர் கலராக இருக்கும். அதை கிழிச்சு நம்ம வந்து விடை எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபில் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது ஓஎம்ஆரில். ஓகேங்களா? ஓஎம்ஆரில் ஃபில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ரிஜிஸ்டர் நம்பர் அதெல்லாமே நம்ம ரிஜிஸ்டர் நம்பர் இது எல்லாமே வந்து அதிலே வந்து இருக்கும். சரி பார்த்துட்டு நம்ம விடையளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் group four combined civil service examination இரண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து விஏஓ மற்றும் குரூப் ஃபோர் ரெண்டுமே வந்து ஒன்றிணைச்சாங்க. இது ஒரு புது விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேள்வி எத்தனை கேள்வி நம்ம வந்து விடை அளிச்சிருக்கோம் அப்படின்னே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். இத்தனை கேள்வி வந்து நான் வந்து விடை அளிச்சிருக்கேன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன பாக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது நீங்கள் வந்து லெஃப்ட் டாப் ரைட் அண்ட் சைடில் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே ஆன்லைன் பண்ணாங்க. உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி விண்ணப்பணி விண்ணப்பிக்கணும்னாலே வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓஎம்ஆர் சீட் ஃபில் பண்ணுற மாதிரியே ஷேட் பண்ணி எல்லாம் ஃபில் பண்ணணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை நம்ம வந்து போஸ்ட்டில் அனுப்பணும். இரண்டாயிரத்தி பதினோராம் வருடம் உங்களுக்கு திரு நடராஜன் சார் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நிறைய விஷயம் மாற்றங்கள் பண்ண ஆரம்பிச்சார். எப்படி யூபிஎஸ்சியில் சிசெட் அப்படிங்கிற பேப்பர் வந்து டூ தௌசண்ட் லெவனில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாற்றம் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆன்லைனில் அப்படின்னு, ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் முறை. ஓகேங்களா? ஸோ அது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. சில பேர்த்துக்கு வந்து கம்ப்யூட்டர் அது இதுன்ட்டு கொஞ்சம் முரண்பாடு இருந்தாலும் கம்பேர் டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஃபோன்லேயே வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. மொபைல் ஃபோனில் கூகுள் குரோம் ப்ரௌசருக்குள்ளே போய் டெஸ்க்டாப் வெர்ஷன்னு நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் டிஎன்பிஎஸ்சி தேர்வு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபீ கட்டணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கு ஃபீஸ் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வுக்கு நூறு ரூபாய் மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழ்ந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் வந்து மூன்று முறை வரைக்குமே வந்து சில பேருக்கு வந்து அதாவது பிசி இந்த மாதிரி எக்கனாமிக்கல் பேக் பேக்வேர்ட் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இருந்தே இருக்குது. டிகிரி படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நடைமுறைகள் சிலது பழசு இருந்தாலும் புதுசு நிறைய புகுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கவுன்சிலிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கவுன்சிலிங் இருந்தாலும் நீங்கள் கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி சென்னைக்கு போயிட்டு தான் வரணும். இப்போ கவுன்சிலிங் அந்த சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் அதுக்கு தான் நான் சொல்கிறேன். கவுன்சிலிங்க்கு நீங்கள் போய் தான் ஆகணும். ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணிடலாம். இது ஒரு புது விஷயம். ஏன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற ஒருத்தர் சென்னைக்கு வரணும்னா வந்து எவ்வளவு சிரமம்னு அங்கேருந்து வர்றவங்களுக்கு தான் தெரியும். கன்னியாகுமரி நாகர்கோயிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துடைய பேரே அந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேசர் ரோடுன்னு இருந்தது. இப்போ டிஎன்பிஎஸ்சி ரோடுனே மாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
நியூட்ரிஷன் இன் யூக்ளியா, யூக்ளியாவின் உணவூட்டம் கீழ்கண்ட முறையில் நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோரோவர் இது வந்து உங்களுக்கு சயின்ஸ் சம்மந்தமாக தான் வந்து கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பழைய குரூப் ஒன் இதெல்லாம் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இருந்தாலும் நான் கம்பேரிசன் தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் which of the following is a fresh water sponge, கீழ் காணுபவற்றுள் எது நன்னீர் பஞ்சு வகை சார்ந்தது? எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் ஒன் வேர்டா ஆன்சராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வகை ப பவளங்கள் என்றால் எதனால் ஆனது? ஓகேங்களா? இந்த கோரல் ரீப்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம்ல. ஓகேங்களா? கோரல் ரீப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிருக்கு, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Calcium carbonate, calcium phosphate and magnesium carbonate, calcium sulphate, calcium carbonate, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆன்சர் எல்லாமே வந்து நம்ம இப்போ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா we are just comparing the question எப்படி கேட்டிருக்காங்கன்னு தான். ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி பத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொது அறிவும் பொது தமிழும்னு பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு எது சரியாக பொருந்தியுள்ளது? துக்ளக் நாமா. துக்ளக் நாமா யாரோட இது? பிருத்திவிராஜ் ராசோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் தரங்கினி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கேள்வி பாருங்க, திருவெட்கா. திருவெட்கான்னு எதை சொல்லுவாங்க, எந்த ஊரை சொல்லுவாங்க? திண்டிவனம், காஞ்சிபுரம், திருவேற்காடு, திருவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஓகேங்களா? இங்கே த இங்கே இங்கிலீஷில் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு கொடுத்துருக்காங்க, திருவில்லிபுத்தூர். ஓகே, உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குல்ல, அந்த எந்த ஊரை வந்து திருவெட்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம இப்போ இரண்டாயிரத்தி பத்து பதினெட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலீஜியம் சார்ந்த கேள்விகள் நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சு பாலிட்டியில். இங்கே உங்களுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நீதிபதிகளின் நியமனத்திற்காக தேசிய நீதி ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என பரிந்துரை செய்தவர் செய்த ஆணையம் எது? ஒரு ஆணையம் அமைக்கணும்னு இன்னொரு ஆணையம் சொல்லியிருக்கு, அது எந்த ஆணையம் அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ஓரியன்டாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பாருங்க, the least number which must be subtract from six hundred six thousand and seven hundred to make exactly divisible by nine. அதாவது உங்களுக்கு ஆறாயிரத்தி எழுநூறுல இருந்து ரொம்ப குறை மிக குறைந்தபட்ச எண்ணை வந்து கழித்தால் அது சரியாக ஒன்பதால் வகுக்கப்படும். அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது நீங்கள் சாதாரணமாக வந்து இந்த டிவிஷன் வந்து பண்ணுவாங்கல்ல, எல் டிவிஷன், அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி அதில் ரிமைண்டர் எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் கழிச்சிங்கனாலே போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப சம் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் சிலது கஷ்டமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜி இருபத்தி ஒன் இருபத்தி நாலு என்பது டேஸ் ஒரு சிறப்பு அமைப்பு எதனுடைய அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் இப்பயும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஸ்டில் நம்ம இப்போ குரூப் ஒன் எழுத போகிறோம், குரூப் டூ எழுத போகிறோம், மெயின்ஸ் எழுத போகிறோம்னாலும் இந்த மாதிரியான கேள்வி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து a solvent in which various acid appear equally strong is known as, அதாவது எந்த அமிலத்தை கரைத்தாலும் அமிலத்தன்மை வீரியம் ஒரு ஒரே அளவாக வந்து காட்டும் கரைப்பான் வந்து இவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கெமிஸ்ட்ரியில இந்த மாதிரி கேள்விகள் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை துறைமுகங்கள் இருக்கு? இந்த கொஸ்டின் இப்போ கேட்டாலும் அதே பதில் தான். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் சின்ன சின்ன துறைமுகங்கள் வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய துறைமுகங்கள்னு சொல்ல போது இந்தியாவிலேயே வந்து அதிகமான துறைமுகங்கள் இருக்கிற ஒரு மாநிலம்னா வந்து தமிழ்நாடு தான். மூன்று துறைமுகங்கள் இருக்கு. சென்னை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூத்துக்குடி, எண்ணூர், இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய துறைமுகங்கள். சின்ன துறைமுகங்கள் பார்க்கும்போது, சிறு மற்றும் குறு துறைமுகங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தூத்துக்குடியிலே இன்னொன்று இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது, நாகப்பட்டினம், இந்த மாதிரி ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துறைமுகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மதுரை மிஷன் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட துறையை வைத்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அனைவரும் இடைநிலை கல்வி திட்டம், அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் யாருடைய பிறந்தநாள் விழாவில் துவக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக கண்டிப்பாக ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்குன்னா டெஃபினட்டாக ஒரு தலைவர் வச்சு தலைவருடைய பிறந்த நாளில் இல்லைன்னா தலைவருடைய விழாவில் தலைவருடைய ஞாபகார்த்தமாக துவக்கப்பட்ட ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தின் வயதை இதன் மூலம் கண்டு கண்டுபிடிக்கலாம். ஸோ எதை வச்சுங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு மரத்தை மரத்தோடைய விதை, அதுக்கப்புறம் மரத்தோடைய வயதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனிதன் இறந்து போயிருப்பான், அதனுடைய ஃபாசில்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும், படிவங்கள் கிடைச்சிருக்கும், இதனுடைய வயசை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு கார்பன் டேட்டிங் சொல்றாங்க. ஒரு பாறையுடைய வயசை கண்டுபிடிக்கிறதுக்கு யுரேனியம் டேட்டிங் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பாதியா வெட்டினீங்கன்னா அந்த மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங்ஸ் இருக்கும், ஆண்டு வளையங்கள்னு சொல்லுவாங்க, அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதனால கிளைகளோட எண்ணிக்கை கிடையாது, மரத்தோட உயரம் கிடையாது, இலைகளின் எண்ணிக்கை, இதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த மூணுமே வந்து ஏ பி டி தவறானது. ஸோ சி தான் வந்து சரியான விடை. ஸோ ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம், விடை கூட நமக்கு முக்கியம் கிடையாது, நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு கேள்வி, சாங்போ சாங்போ அப்படிங்கிற ரிவர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு கேள்வி, ஓகேங்களா? ஸோ இந்த ரிவர் வந்து இப்போ இந்த ஆறு பற்றி வந்து உங்களுக்கு சாங்போனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் வந்து அந்த ரிவருக்கு பேர் பிரம்மபுத்திரான்னு சொல்லுவாங்க. ஆனால் வேறு நாடுகளில் உங்களுக்கு சீனாவில் வருது, திபெத்தில் வருது, சீனாவில் வருது, அருணாச்சல பிரதேசத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா திஹாங்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? சாங்போனா உங்களுக்கு பிரம்மபுத்திரா தான். ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ஸோ உங்களுக்கு ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கேள்வி தான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியில் பாருங்க, உங்களுக்கு கீழ்கண்டவற்றுள் பின்தேதியிற்ற காசோலை, ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப போஸ்ட் டேட்டட் செக்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்திஜி அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ எதை சொல்றாரு இவர்?
சைமன் கமிஷனையா? கிடையாது. நேரு ரிப்போர்ட்டையா? இல்லை, நேரு ரிப்போர்ட்டை அவர் சொல்ல முடியாது. ஓகேங்களா, சொல்லியிருக்க மாட்டாரு. Cabinet mission or Cripps mission, இந்த கேள்வி இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு தேர்வுல கூட கேட்டிருக்காங்க. ரெண்டுல சிஆர்டி. உங்களுக்கு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதுறவங்க, நீங்க இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கற்பது ஐஏஎஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நிறைய பேர் வந்து இந்த தயக்கம் இருந்திருக்கும், டைலாமா கிரியேட் ஆயிருக்கும் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும் போது, கிரிப்ஸ் மிஷனா அல்லது கேபினட் மிஷனா. ஸோ நிறைய நான் வந்து கிளாஸ் எடுக்கும்போது என்னுடைய சார்ந்த தனி வகுப்புல கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ரைமிங்காக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ரைமிங்காக இருக்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் வந்து நிறைய கேட்டிருப்பாங்க. ஓகே, ஸோ அதனால நீங்கள் பண்ண வேண்டியது, இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா பண்ண வேண்டியது சியில் ஆரம்பிக்கிற மாதிரி என்னென்ன இருக்குது, சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் மிஷன், கிரிப்ஸ் வருகை, அதுக்கப்புறம் வந்து கேபினட் மிஷன். ஓகே, ஸோ இந்த பிளான் எல்லாம் வந்து எப்படி நடந்திருக்கு, கடைசியாக இருந்த லார்டு யாரு, ஓகேங்களா, லார்டு வேவல் இருந்தாரா? ஸோ யா அந்த லார்டு வேவல் இருக்கும்போது தான் வந்து சுதந்திரத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் வந்திருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா, ஸோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஓகே, ஸோ நம்ம வந்து ப்ரிப்பேர் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டு பழகுங்க. இப்போ ஆன்சர் நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிட்டா ஈஸியாக போயிடும். நீங்கள் புத்தகத்தை திருப்பும் போது தான் வந்து உங்களுக்கு தெரியும் எது சரியான விடை அப்படின்னு. ரெண்டில் ஒன்று. ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு. நானும் எக்ஸாம் ஹாலில் மொத மொதல் எக்ஸாம் எல்லாம் எழுதும் போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினொன்றுல நான் எக்ஸாம் எழுதும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் காலேஜ் கடைசியை படிச்சிருந்தேன். ஸோ அப்போ எழுதும்போது எனக்கும் இதே டவுட் வந்துச்சு, நம்ம படித்தோமே புத்தகத்தில் வந்து இந்த இடத்துல தான்ப்பா இருந்துச்சு அந்த கொஸ்டின், நானும் நானும் படித்தேன்ப்பா, ஆனால் என்னன்னு ஞாபகம் மறந்துருச்சு அப்படின்னு எங்கள் அப்பாட்ட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணேன். அது மறக்கிறதுக்கான காரணம் இதுதான்டா, ஒன்றும் இல்லை, நீ ரெண்டு தடவை படி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். குவிட் இண்டியா மூவ்மெண்ட்ல இருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நிறையவே நடந்திருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் வந்து இந்த நிகழ்வும் நடந்திருக்கும். பின் தேதியிட்ட காசோலைன்னு காந்தியடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வையும் சொல்லியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல. ஸோ நாற்பத்தி ரெண்டுன்னு வரும்போது கேபினட் மிஷன் வந்து எப்போ வந்துச்சு? ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு ஒட்டி தான் வந்திருக்கும். நாற்பத்தி ஏழு ஒட்டின்னு சொல்லும்போது உங்களுக்கு கேபினட் வருகை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்டு பெட்ரிக் லாரன்ஸோட தலைமையில் மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் மிஷன் வந்து நடந்திருக்கும். ஸோ கிரிப்ஸ் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடந்திருக்கும்? நாற்பத்தி ரெண்டு நடந்திருக்கும். ஸோ நீங்கள் எதுன்னு நீங்களே யோசிக்கோங்க. ஓகேங்களா, ஆன்சர் வேண்டாம், கேட்காதீங்க. தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து நமக்கு ஆன்சர் தேவையில்லை, நம்ம கிளாஸ்ல ஆன்சர் பார்க்கலாம். ஓகேங்களா, சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் திரவ எரிபொருள் ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் இப்பயும் கேட்டுதாங்க இருக்காங்க. மகேந்திரகிரியா, ரத்னகிரியா, எல்லாமே பாருங்க கிரி கிரி கிரினே வந்திருக்கும். ஓகேங்களா? நல்ல வேளை இங்கே ஏலகிரி இந்த மாதிரிலாம் கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக, ஏன்னா நமக்கு நல்லாவே ஞாபகத்தில் இருக்கும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். படிக்கும்போது என்னவா இருக்கலாம், மகேந்திரகிரியா இருக்குமோ அல்லது ரத்னகிரியா இருக்குமோ, நிறைய பேருக்கு டவுட் இந்த ரெண்டு தான் வரும். ஓகேயா? ஸோ இஸ்ரோன்னு சொல்லும்போது எது எதெல்லாம் இருக்குன்னு நம்ம ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சித்தன்னவாசல் குகை கோயில் கட்டியது யார்? அழகாவே கொடுத்துட்டான், நாலு பேருமே கொடுத்துட்டாங்க. பல்லவர், பாண்டியர், சோ சேர சோழ பாண்டியன், இப்படி கரெக்டாக கொடுத்துருக்கான். ஸோ இதில் எது இருக்கலாம்? ஸோ மன்னிக்கணும், மொதல் வந்து எங்கே இருக்குன்னு மொதல் பார்த்துக்கணும். சரி, இந்த கொஸ்டினே நம்ம முழுக வேணாம். ஸோ இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்தது, தமிழுக்கு கதி. இது ரொம்ப ஈஸியானதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க தி இது வச்சாலே போதும், தமிழுக்கு கதி நீங்கள் கொடுத்துருக்கா. கனா எது, தீனா எது? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்காவாசி தீயில ஆரம்பிக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் டக்குனு திருக்குறள் ஞாபகத்துக்கு வரும் உங்களுக்கு. இங்கே ஆன்சர் கொடுத்துட்டாங்க, அதனால நான் சொல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கதி அப்படின்னாலே வந்து இந்த ரெண்டு தான் வரும். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம ஜிகேக்கு போயிடலாம். ஜிகேல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஜிஎஸ்டி பற்றின கொஸ்டின் வந்துருக்கு. இங்கே இரண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி சம்மந்தமான கேள்விகள் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டின்னு சொல்லும்போது which tax gave highest revenue to Tamil Nadu government before G S T? உங்களுக்கு இங்கே வேட் எல்லாம் கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ ப பண்டங்கள் மற்றும் சேவை, சரக்குன்னு கொடுக்காம இங்கே பண்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். ஓகேங்களா? சரக்கு மற்றும் சேவை வரிகளுக்கு முன்னர் தமிழ்நாடு அரசுக்கு அதிகமான வருவாய் அளித்த வரி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொது விற்பனை வரி. ஓகேங்களா? சேல்ஸ் டேக்ஸ்ல தான் வந்து நிறைய வரும். நீங்கள் முதல்வன் படம் பார்த்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? டக்குன்னு நீங்கள் அதுலேயே வந்து கெஸ் பண்ணிடலாம். ஸோ மாநில கலால் வரியா அப்படின்னா இல்லை. நிலத்தீர்வை, அதாவது லேண்ட் செஸ் ஆனால் இல்லை. என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ், ஐயோ சினிமாவுக்கு எல்லாருமே போயிடுறாங்க பாருங்க, உங்களுக்கு அப்படியே என்டர்டைன்மெண்ட் வந்துடும். சர்க்கஸ்க்கு எல்லாத்துக்குமே எல்லாம் நம்ம மொதல் சினிமா தவிர்த்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பொழுதுபோக்கு இருக்கா அப்படின்னா வந்து ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஸோ குறிப்பாக சென்னை தவிர்த்து மற்ற இடத்துலலாம் பார்க்கும்போது பெரு நகரங்கள் அப்படின்னு சொல்ல போனால் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, இதை தவிர்த்து பார்க்கும்போது மற்ற இடத்துலலாம் சினிமா மட்டும் தான் உங்களுக்கு பொழுதுபோக்காக இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ இதில் நீங்களே வந்து கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் <coughs> முத்ரா பேங்க், முத்ரா வங்கி தொடர்புடையது வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, இந்த கோல்டன் குவாட்ரேட்டர்னு சொல்லும்போது உங்களுக்கு பிஜேபி அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட அரசு வாஜ்பாய் பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு குவாட்ரேட்டர், கோல்டன் குவாட் குவாட்ரேட்டர் அப்படின்னு சொல்லும்போது தங்க நாற்கர திட்டம், தங்க நாற்கர சாலைன்னே சொல்லுவாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து அடிச்சிடலாம் ரோடு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட கேள்வி பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வாறு இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்க, India disguised unemployment is more prevalent. இந்தியாவில் மறைமுக வேலையின்மை, இது பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் வரும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து வேலையின்மை, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கேள்வி வரலாம். தொழில்துறையா அல்லது அக்ரிகல்ச்சரானு பார்க்கும்போது அக்ரிகல்ச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறைமு டிஸ்கியூஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும். ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் டைப்ஸ் எவ்வளோ இருக்குது? எட்டு விதம் இருக்குது. இந்த எட்டு விதத்தையும் நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ கம்யூனல் செப்பரேட் கம்யூனல் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதா மின்டோ மார்லியா அல்லது மான்டெக் செம்ஸ்போர்டா எப்போ வந்து மொத மொதல் கொண்டு வந்துருக்காங்க? இங்கே வேர்டே தான் ஃபர்ஸ்ட் டைம்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த கொஸ்டின் நான் ஆல்ரெடி என்னோட அன் அகாடமியோடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூஸில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து யா எந்த ஆக்ட் கீழே வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டு தான் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இங்கே விடை கொடுத்ததுனால நீங்கள் ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணுவீங்க. ஸோ தயவு செஞ்சு இங்கே இருக்கிற விடையை பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? இங்கே இருக்கிற விடையை நீங்கள் பார்க்காதீங்க. பார்க்காம நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் புக்கை மறுபடியும் திறந்து பாருங்கள், அப்போ தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். கேகு எந்த சரத்தோட தொடர்புடையது, ஃபினான்ஸ் கமிஷன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல், ஓகேங்களா, தீர்ப்பாயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி இந்த மூ இந்த நாலுமே வந்து எதனுடன் தொடர்பில் இருக்குது, எப்படி வந்திருக்கு. நீங்கள் இங்கே யூபிஎஸ்சின்னு கொடுக்காம டிஎன்பிஎஸ்சின்னு கொடுத்தாலும் அதே தான். ஓகேங்களா? ஸோ அதே தான் வரும், முந்நூற்றி பதினஞ்சு தான் வரும் வரும். ஓகேங்களா? ஸோ அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியிலேருந்து நிறைய கொஸ்டின் வந்திருக்குங்க. எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, பாலிட்டிலேருந்து நிறைய கொஸ்டின் இங்கே கேட்டிருக்காங்க. இதில் வந்து தவறாக வந்து இணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இரண்டாயிரத்தி பத்தொம்போதில். இரண்டாயிரத்தி பதினொன்று பொது தமிழ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய இராணுவத்தில் வந்து ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு கொஸ்டினே வந்து ஆல்ரெடி இருக்குது. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களுக்கான தனி பிரிவுக்குடைய இட்ட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜான்சி ராணி படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி செனகல் அல்லது லக்ஷ்மி பாய், இந்த ரெண்டுமே வந்து நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணும். அன்னி பெசன்ட் இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த சி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணிடலாம். லக்ஷ்மி செனகலா, இது உங்களுக்கு பேகம் ஹர்சத் மஹால், இவங்க இறந்துட்டாங்க. இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறோட சேர்ந்தவங்க. சொல்லப்போனால் இந்த ரெண்டு பேர் வரலாறு, பி அண்ட் டி வரலாறோட சேர்ந்தவங்க. அதாவது உங்களுக்கு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்லேயே வந்து வந்திருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு. இவங்க வந்து ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் போயிருக்கும் அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அதனால் வந்து இவங்க இருக்க வாய்ப்பு கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக, நான் இங்கே இங்கே இராணுவ ரீதியாக கொஸ்டின் வரும்போது லக்ஷ்மி சனகலா தான் இருக்க முடியும். நீங்கள் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இல் சுலபமான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வெள்ளி நீர்வீழ்ச்சி, திற்பரப்பு எங்கே இருக்குது, சுருளி எங்கே இருக்குது, அகஸ்திய நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது. ரொம்ப சுலபமானதுங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வந்து உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று போட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எழுதுறவங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து வந்திருக்கும். ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்க்கான ஒரு தேர்வு இது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி படித்தான வெப்ப அணுகுரு உலையின் தனிப்பானாக செயல்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. நியூக்ளியர் ரியாக்டர் சம்மந்தமாக நிறைய வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் மாஸ்டர் கிளாண்டு, அதாவது தலைமை சுரப்பின்னு எதை சொல்லுவாங்க? நாலுல எது? தைமஸ் கிடையாது, பீனியலா அப்படின்னா இல்லை, தைராய்டு இல்லை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆன்சர் நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் கொஸ்டின் நான் ஆல்ரெடி ஆன்சர் சொன்ன மாதிரி தான் மூணு ஆப்ஷன் நான் வந்து எலிமினேட் பண்ணிட்டேன். நாலாவது எது இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ரைட் ஆன்சர் இருந்ததுக்கு பிட்யூட்ரி தான் வந்து வரும். ஸோ ஆனால் வந்து நீங்கள் டக்குன்னு புக்கை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகத்தில் இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு காமிச்சிருக்கேன். டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, கடந்த பத்து வருஷத்தோடைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டெவலப் ஆயிருக்கு, மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டெவலப் ஆயிருக்கும். ஸோ குறிப்பாக ஒன் ஷாட்டில் சொல்லணும்னா வந்து நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் சார்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக புது புத்தகத்துல இருந்து ஒரு சில கொஸ்டின் பாக்ஸில் போட்டிருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொஸ்டினோடைய ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலோங்கி போயிருக்கு. ஸோ உங்களுக்கு குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு, ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கேட்ட தேர்வு குரூப் ஃபோருக்கான தேர்வு. இந்த தேர்வு வந்து பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசைப்படுத்தவும்னு கேட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா, அப்போ நான் அப்போ இருக்கும்போது அப்துல் கலாம் ஐயா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து சங்கர்தாஸ் சர்மா, ஓகேங்களா, எஸ்டி சர்மான்னு சங்கர் தயாள் சர்மான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கே ஆர் நாராயணன் அவர்கள், பி வெங்கட்ராமன், இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துவோம்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குரோனாலஜிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துங்கன்னு கேட்டிருக்காங்க. யார் மொதல் இருந்து யார் கடைசின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்துல் கலாம் ஐயா உங்களுக்கு தெரியும் லாஸ்ட்டாக யார் இப்போ தான் வந்திருக்காருன்ட்டு. ஸோ அதிலே நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிடலாம். ஸோ இந்த இந்த ஆன்சரை உங்களுக்கு கொஸ்டின் வந்து இப்படி கேட்குறாங்க, ஆப்ஷன் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பழைய பேப்பரில் பழைய தாளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஆனால் ஆப்ஷன் வந்து ட்விஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஈஸியாக கெஸ் பண்ணுற மாதிரி. ஆனால் இப்போ எப்படின்னா கொஸ்டினும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க, ஆப்ஷனும் கொஞ்சம் ட்ரிக்கியாக கேட்குறாங்க. அதாவது இந்த விடைகள் ஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ட்ரிக்கியாக வந்து வச்சிரு வைப்பாங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு வந்து ரெண்டு இடத்துல வந்து ஒன்று வைக்கிற மாதிரி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஒன்று, ஓகேங்களா, மூணு நான்கு இரண்டு ஒன்று அப்படின்னு ஆப்ஷன் சி வச்சிட்டா உங்களுக்கு ஏ அடிப்பீங்களா அல்லது சி அடிப்பீங்களா, கொஞ்சம் டவுட் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அப்படி இல்லைனாலும் கிடைக்கல, தேடி பிடிக்க கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்னுடைய கற்பதைஎஸ் பிளாகில் நான் கூடிய சீக்கிரம் வந்து நான் இது எல்லாத்தையும் நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக்ஸ் சம்மந்தமான ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில். எந்த வரி எந்த வரியில் வரி நிகழ்வு வரி சுமையும் ஒருவர் மீதே விழு விழுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Which tax the incidence and impact is one and the same person அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்கம் டேக்ஸ். ஓகேங்க ஓகேங்களா? அவரே இன்கம் டேக்ஸும் கட்டிடுவார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கும் நிறைய இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து கட்டுவார். ஸோ இது வந்து ரெண்டு தடவை கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால வரிசைப்படி, இது ரொம்ப சுலபமானது. இது வந்து நான் வந்து ஆன்சர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் பற்றியும் ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானதாக வந்து இருந்து கொஸ்டின்ஸ் வந்து சுலபமாகவும் இருக்குது. அதே சமயம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனும் வந்து சுலபமாக கொடுத்துருந்தாங்க இரண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இருந்து. அப்படியே படிப்படியாக இரண்டாயிரத்தி பதி பத்தொம்போதில் பதினெட்டு பத்தொம்போதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோராக இருந்தாலும் வந்து மேக்ஸில் இருந்து தமிழில் இருந்து தமிழ் எல்லாமே லாங்குவேஜ் எல்லாமே கொஞ்சம் ஈஸி தான் இருந்தாலும் வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கடினமாக மாறி இருக்குது, போட்டி அதிகம்ங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க டஃப்னஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்னு சொல்லும் போது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸோடைய இன்வால்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா எந்த பார்ட்லேருந்து அவங்க கொஸ்டின் கேட்பாங்கன்னே தெரியாத ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள். எப்படி வேணால் கேள்வி கேட்கலாம். ஸோ இது எல்லாம் வந்து சார்ந்து உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பத்து வருட சேலஞ்ச் எது இதுலையோ பண்ணுறாங்க, நம்ம ஏங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வில் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் இந்த முயற்சி பண்ணியிருக்கோம். கற்பது ஐஏஎஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you so much. நன்றி, வணக்கம். கற்பது ஐஏஎஸ், கற்பிப்பது நாங்கள் அல்ல, நான் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.